மாக்ஸ்மில்லியன் மரிய கோல்பே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் போலந்து நாட்டில் பிறந்தார். இவருடைய தந்தை ஜூலியஸ், தாய் மரிய கோல்பே என்பவர் ஆவார். கோல்பேயின் திருமுழுக்கு பெயர் ரைமண்ட் என்பதுதான். பின்னாளில் அவர் குருவாக மாறிய பிறகு கோல்பே என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். இவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். இதனால் இவருடைய பெற்றோரால் இவரை பள்ளிக்கு அனுப்பி வைத்து படிக்க வைக்க முடியவில்லை. எனவே இவர் தன்னுடைய தாய்க்கு ஒத்தாசையாக வீட்டு வேலைகளை செய்து வந்தார். ஒரு முறை கோல்பேயிடம் இருந்த அறிவுத்திறனை பார்த்த அவ்வூரில் வசித்து வந்த வைத்தியர் ஒருவர் அவருடைய படிப்பு செலவு முழுவதையும் ஏற்றுக்கொள்வதாக சொன்னார். அன்றிலிருந்தே அவர் பள்ளிக்கூடத்திற்கு சென்று படிக்க தொடங்கினார். கோல்பே படிப்பில் மிகவும் கெட்டிக்காரராக விளங்கினார். தன்னுடைய பள்ளி கல்வியை முடித்த அவர் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குருவாக மாறினார். சிறு வயது முதலே மரியன்னையிடம் அதிகமான பக்தி கொண்டிருந்த கோல்பே சிட்டி ஆப் இமாக்குலேட் என்னும் நகரை தோற்றுவித்தார். அங்கே நைட்ஸ் ஆஃப் the immaculate என்னும் பத்திரிகையை நடத்தினார். அதற்கு ஆயிரக்கணக்கில் வாசகர்கள் சேர்ந்தார்கள். அதன் வழியாக அவர் ஆண்டவர் இயேசு பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்தார். அன்னை மரியாளை பற்றியும் அதில் அதிகமாக எழுதி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜப்பானுக்கு சென்ற கோல்பே அங்கே கார்டன் ஆஃப் இமாக்குலேட் எனும் நகரை தோற்றுவித்து அங்கேயும் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்து வந்தார். சிறிது காலம் அங்கிருந்த கோல்பே பின் அங்கிருந்து தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பி வந்தார். இந்த சமயத்தில் யூதர்களுக்கு எதிரான ஹிட்லருடைய அடாவடித்தனமும் அடக்குமுறையும் தொடங்கியது. யூதர்கள் என்று யாரெல்லாம் கண்ணில் பட்டார்களோ அவர்களை எல்லாம் ஹிட்லருடைய நாசி படை கைது செய்து சித்திரவதை முகாமில் அடைத்து வைத்து கொலை செய்தது. கோல்ஃபையும் ஆஸ்விட்ஸ் எனப்படும் இடத்தில் யூதர்களுக்கு ஆதரவு அளித்து வந்தார். இதை கேள்விப்பட்ட நாசி படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. கோல்ஃபையை சில மாதங்கள் சித்திரவதை முகாமில் வைத்திருந்த நாசிப்படை பின்னர் அவரை விடுதலை செய்து அனுப்பியது.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டு சித்திரவதை முகாமில் அடைத்து வைக்கப்பட்டார். இம்முறை அவர் கடுமையான சித்திரவதைகளுக்கு உள்ளானார். இவர் சிறையில் இருந்த தருணத்தில் சிறைவாசிகளுக்கும் நற்செய்தியை அறிவித்து வந்தார். அதன் வழியாக கோல்பே அங்கே இருந்தவர்களின் நன்மதிப்பை பெற்றார். ஒரு நாள் இவருடைய சிறை கூடத்தில் இருந்த கைதி ஒருவர் தப்பித்து ஓடிவிடவே இதை அறிந்த சிறை கண்காணிப்பாளர் இவருடைய சிறை கூடத்தில் இருந்த பத்து பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப் போவதாக உத்தரவிட்டார். அந்த பத்து பேரில் ஒருவர் பிரான்சிஸ் கஜோவனிக் என்பவர் ஆவார். அவர் சிறை அதிகாரியிடம் என்னுடைய மனைவி பிள்ளைகளை யார் காப்பாற்றுவது என்று கதறி அழுதார். இதை பார்த்த கோல்பே அந்த கைதியின் மீது இரக்கம் கொண்டார். பின்னர் அங்கிருந்து சிறை அதிகாரியிடம் இவருக்காக நான் சாவை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். கோல்பேயின் வார்த்தைகளை கேட்ட சிறை அதிகாரி ஒரு நிமிடம் அதிர்ந்து போய் நின்றார். பின்னர் அந்த சிறை அதிகாரி கோல்பேயை மரண தண்டனை விதிக்கப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் விஷ ஊசி பாய்ச்சப்பட்டு கோல்பே தன்னுடைய உயிரை துறந்தார். தன்னோடு வாழ்ந்த சக மனிதர் ஒருவருக்காக தன்னுடைய உயிரை துறந்த கோல்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு புனிதராக உயர்த்தப்பட்டார்.
ஜெபம். கண்ணின் மணி போல் எம்மை காத்து வழிநடத்தும் எம் இறைவா, நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறொன்றும் இல்லை என்ற திருமறை வாக்கிற்கிணங்க எங்களின் மேலான அன்பை வறியவர்கள், அனாதைகள், உடல்நலமற்றோர், ஒடுக்கப்பட்டவர்களின் மேல் செலுத்தி அவர்கள் நலனில் அக்கறை கொண்டு அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றுபவர்களாக மாற உமது ஆற்றலை வேண்டி உம்பாதம் சரணடைகின்றோம். ஆமேன்.
தூய மேக்ஸ்மில்லியன் மரிய கோல்பே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.